அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் பேரருள். அல்லாஹு தஆலா தனது அடியார்களுக்கு உயர்ந்த ஒழுக்கத்தை கற்றுத்தருகிறான். உயர்ந்த அனைத்து ஒழுக்கத்தின் பக்கம் அழைக்கின்றான். இதற்காக வீடுகளுக்குச் செல்லும் போது அனுமதி பெறும்படியும் அது அன்பான முறையிலும் மேலும் அவ்வீட்டுடையவர்களுக்கு சலாம் கூறும்படியும் ஏவுகின்றான். ஏனென்றால் இவை மனிதர்களுக்கிடையில் பிரியத்தையும் ஒற்றுமையும் ஏற்படுத்தக்கூடியதாகும். ஒரு வீட்டில் அனுமதி பெற்று நுழைவதின் மூலம் அவர்களுக்கு தீங்கிழைக்கக்கூடியவைகளின் மீது பார்வைப்படுவதை விட்டும், அவ்வீட்டிலுள்ளவர்களின் மறைவிடத்தை காண்பதை விட்டும், வீட்டிலுள்ளவர்கள் தங்களின் பொருட்களை யாரும் பார்க்கக்கூடாது என்று எண்ணக்கூடியவைகளை விட்டும் முழு பாதுகாப்பு கிடைக்கின்றது. மேலும் அனுமதி பெற்று சலாம் கூறி ஒரு வீட்டில் நுழைவதின் மூலம் சந்தேகமும் தீயதை நாடுவதும் நீங்கி விடுகின்றது. இதனால் சந்திக்க வருகின்றவர் மரியாதையையும் அன்பையும் பெறுகின்றார். எனவே அனுமதி கிடைக்கவில்லை என்றால் வாசலில் நின்று கொண்டிருக்காமலும் அங்குள்ளவர்களுக்கு கஷ்டத்தை உண்டாக்காமலும் அங்கிருந்து திரும்பி விடுவது அவர் மீது அவசியமாகும். ஏனெனில் வீட்டிலுள்ளவர்கள் வந்தவரை வரவேற்பதை காட்டிலும் மிக முக்கியமான வேலைகளில் ஈடுபட்டிருக்கக்கூடும். வீட்டில் யாரும் இல்லாவிட்டால் அங்கு நுழைவதும் வீட்டை நெருங்குவதும் கூடாது. வீட்டிலுள்ளவர்களின் அனுமதி பெற்று உள்ளே செல்வது வீட்டிற்குரிய மரியாதையாகும். வஸ்ஸலாம்.